அரச வசியம். மன்னராட்சி நடைபெற்ற காலத்தில் அரச அரசரிடமும் அரசியிடமும் நற்பெயர் பெற்றால் மட்டுமே பல சலுகைகளை பெற வேண்டும். ஆமாம், அந்த காலத்தில் அரசர் அரசிகளை வந்து அவங்க அவங்க நல்ல பேர் வாங்கிட்டோம்னா நமக்கு தேவையானதை சாதிச்சிக்கலாம். எனவே அவர்களை வசியப்படுத்தவும் மை தயாரித்தனர். அரசரையும் அரசியும் நம்ம வசியம் பண்ணதுக்கு தயாரிக்காங்களா மை. வில்வ மரத்தின் மேலிருக்கும் புல்லுருவிக்கு விசாக நட்சத்திரத்தில் சாப நிவர்த்தி செய்து காப்பு கட்டி பொங்கலிட்டு பலி கொடுத்து தீ தீப தூபங்காட் கொடுத்து இரும்பாலான ஆயுதங்களை ப படாமலும் கை விரல்கள் நகங்கள் படாமலும் பக்குவமாக புல்லுருவியை எடுத்து வர வேண்டும். அதை நிலவில் உலர்த்தி இடித்து வஸ்திர வஸ்திராங் காயஞ்செய்து அதற்கு சம எடை கஸ்தூரி, குங்குமம், சந்தனம், பச்சை கற்பூரம் இவர்களை சேர்த்து மாத்திரைகளாக உருட்டி நிழலில் உலர வை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். தேவைப்படும் போது இதனை காராவின் நெ காராவின் நெய்யில் குழைத்து திலகமிட்டு அரசர் அரசி முன் சென்றால் அவர்கள் வசியமாவார்கள். நமக்கு நல்ல பெயர் கிட்டும். தேவையானவை தேவையானவை அனைத்தும் கிடைத்து பெறும். நாளடைவில் இவர்கள் விரும்பி அழைத்து பேசுவார்கள். என்ன சொல்கிற வராங்க? வில்வ மரத்து மேலே உள்ள புல்லுருவியை விசாக நட்சத்திரத்தில் சாப நிவர்த்தி செய்யணுமா. அப்புறம் காப்பு கட்டி அந்த மரத்துக்கு பொங்கலிட்டு பலி கொடுத்து தீபதூபம்லாம் காட்டி இரும்பால் ஆயுதம் இல்லாமல் கை விரல் நகங்கள் படாமல் பக்குவமாக அந்த புல்லுருவியை எடுத்து நிழலில் காய வைக்கணுமா. அதை காய வச்சு வஸ்திராங்கஞ்செய்து அதை சம எடை, அதற்கு சம எதை எடுத்தோமோ அந்த புல்லுருவிக்கு சம எடையாக கஸ்தூரி, குங்குமம், சந்தனம், பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் சேர்த்து மாத்திரை மாதிரி உருத்தி உருட்டி உருட்டி வச்சுக்கணுமா. தேவைப்படும் போது காரா நெய் நெய்யில் குழச்சி திலகமிட்டுட்டு அரசர் அரசி முன்னாடி போய் நம்ம பேசும்போது யூஸ் பண்ணிக்கணுமா. இப்படியே பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அந்த அரசர் அரசிகளே நம்ம மேலே விருப்பப்பட்டு நம்மகிட்ட வந்து பேசுவாங்களாம்.